ஹலோ கைஸ், இன்றைக்கி Selvii Cooking சேனலில் கொண்டக்கடலையை வச்சு சப்பாத்திக்கு சூப்பரான சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஊற வச்ச கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். கொண்டக்கடலையை தண்ணி ஊற்றி எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஊறின கொண்டக்கடலையை குக்கரில் சேர்த்துக்கிட்டு அதில் ஒரு சொம்பு தண்ணி விட்டு மூடி போட்டு நாலு விசில் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ விசில் அடங்கினதும் குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு இதை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. இந்த தண்ணியை அப்படியே இருக்கட்டும், கீழே ஊற்றிடாதீங்க. குருமா வைக்கிறப்ப இந்த தண்ணியவே யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் தண்ணி எதுவும் கீழே ஊற்றிடாதீங்க. கொண்டக்கடலை வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ இது தாளிப்பு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க, மூணு டேபிள் ஸ்பூன். அதில் சின்ன பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நான் அதை எடுக்க மறந்துட்டேன், அதனால் வீடியோவில் காட்டலை. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள். இதுக்கு வந்து காரம் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் தான், அதனால் மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கிண்டி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அடி பிடிச்சிரும். இதை நல்லா கிண்டி விட்டுட்டதுக்கப்புறம் அதில் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். கொண்டக்கடலை கூடயே உருளைக்கிழங்கு சேர்த்து வேக வச்சோன்னா உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப வெந்துடும். அதனால் வந்து நான் இப்போ சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் கிண்டி விட்டுட்டு நம்ம வேக வச்சுருந்தாலும் கொண்டக்கடலை அதை வந்து தண்ணியோடு இதில் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இது கொதிக்கட்டும். இதில் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுக்கு பார்க்கலாம். ரெண்டு கீத்து தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இது நல்லா குருமா கொதித்ததும் இந்த தேங்காய் பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட் தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு கொதி வந்ததும் குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் மட்டும் வச்சுக்கோங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு வேகணும், அதனால் ரெண்டு விசில் மட்டும் வச்சுட்டு நிறுத்திடுங்க ஸ்டவ்வை.
இப்போ குருமா நல்லா கொதித்து திக்காக இருக்கும். அந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், கொண்டக்கடலை மூணும் போட்டு இந்த மாதிரி குருமா வச்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, இட்லிக்கெலாம் வச்சு சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா Selvii Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.